நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய சில மாநிலங்கள்ல சுற்றி பார்க்கிற நேரத்துல அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சில வேலைகளை செஞ்சிருக்கிறாங்க. என்ன வேலைன்னா, அந்த குடிசை பகுதி அவங்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு தார்பாய்களை போட்டு மறைச்சிருக்கிறாங்க. அதுவும் நடந்துச்சு நம்முடைய நாட்டுல. ஆனா நம்முடைய மாடல் என்பது மறைக்கும் மாடல் அல்ல, திராவிட மாடல். மறைக்கும் மாடல் அல்ல, திராவிட மாடல்.
இந்த குடிசை, ஸ்லம் இதெல்லாம் தெரியக்கூடாதுன்னு சொல்லி ஸ்கிரீன் போட்டு மூடி இருக்கிறாங்க, திரைசேலை போட்டு மூடி இருக்காங்க. இது எல்லாமே நம்ம நாட்டுக்குள்ளேயே நடந்துச்சு. ஆனா இத மாதிரியான வெக்கங்கெட்ட கேவலமான அயோக்கியத்தனமான காரியங்கள் எதுவுமே நம்ம ஆட்சியில நடக்காது. மூடி மறைக்கக்கூடிய மாடல் இல்ல நம்ம மாடல், இது திராவிட மாடல் அப்படின்ற மாதிரி ரொம்ப புலங்காகிதம் அடைந்து பெருமையா பேசுறாரு முதலமைச்சர் ஸ்டாலின். இப்படி எல்லாம் பேசுறாரு இல்லையா? இப்போ இவருக்காகவே இன்னொரு கிளிப்பிங் போடுறேன், அதையும் கொஞ்சம் பாருங்களேன்.
சென்னை சேப்பாக்கத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் வருகைக்காக கால்வாய் மற்றும் சாலையோர குடியிருப்புகள் திரைச்சீலை போட்டு மறைக்கப்பட்டன. தமது சொந்த தொகுதியான சேப்பாக்கத்தில் பல்வேறு பகுதிகளில் திட்டப்பணிகளை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடக்கி வைத்தார். அந்த பகுதியில் இருபுறங்களிலும் திரைச்சீலை போட்டு மறைக்கப்பட்டிருந்தன. ஒருபுறம் பக்கிங்ஹாம் கால்வாயும் மறுபுறம் ஏழை மக்கள் வசிக்கும் கூரை வீடுகளும் இருந்த நிலையில் அவை திரைச்சீலை போட்டு மறைக்கப்பட்டிருந்தன.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ரோட் ஷோ செல்லும் சாலையில் உள்ள கால்வாயானது திரைச்சீலை மூலம் மறைக்கப்பட்டிருக்கிறது. தூர்வாரப்படாமல் நாற்றமடிக்கும் நிலையில் உள்ளதால் திரைச்சீலை மூலம் கால்வாய் மறைப்பு என புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அந்த இடத்துக்கு போகும்பொழுது அந்த ஏரியாவையே திரை சேலை போட்டு மறைச்சிருக்காங்க. அதே மாதிரி துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போகும் பொழுதும் ஸ்கிரீனை போட்டு மறைச்சிருக்காங்க. ஸ்டாலின் அவர்களாச்சும் பரவாயில்ல, வெளி மாவட்டத்துக்கு போகும்பொழுதுதான் அத மாதிரி இந்த ஸ்கிரீன் எல்லாம் போட்டு மறைச்சிருக்காங்க. ஆனா நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவரு அவருடைய சொந்த தொகுதிக்கு தான் போயிருக்காரு, சேப்பாக்கத்துக்கு தான் போயிருக்காரு. அங்கேயே பாருங்க ஸ்கிரீனை போட்டு மூடி வச்சிருக்காங்க. இந்த லட்சணத்துலதான் இந்த திராவிட மாடல் விடிய அரசே இருக்கு. ஆனா நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு? மூடி மறைக்கிற மாடல் இல்ல இந்த மாடல், இது திராவிட மாடல், இது திராவிட மாடல்னு சொல்றாரு. சத்தியமா புரியலங்க, சத்தியமா புரியல. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உண்மையாலேயே தமிழகத்துலதான் இருக்காரா? தமிழகத்துல நடக்கக்கூடிய அவலங்கள் பற்றி கொஞ்சமாச்சும் இவர் படிக்கிறாரா இல்லையா? செய்திகள் ஏதாச்சும் இவர் பாக்குறாரா இல்லையா? தெரியல, உண்மையாலேயே தெரியல. டிவியை ஆன் பண்ணி நியூஸை போட்டாலே போதும், தமிழகத்துல நடக்கக்கூடிய அவலங்கள் என்னென்ன அப்படிங்கிறது ஈஸியா நம்மளால தெரிஞ்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும். எனக்கு தெரிஞ்சு நம்முடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலைஞர் செய்திகளை மட்டும்தான் பாப்பாரு போல, இந்த முரசொலியை மட்டும்தான் படிப்பாரு போல. அதனாலதான் அவருக்கு தமிழகத்துல நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் தெரியறதே இல்லை. உண்மையாலேயே என்ன நடக்குது அப்படிங்கிறது அவருக்கு தெரியவே இல்லை. முதல்ல இந்த உத்தரப்பிரதேசத்துல, குஜராத்ல, மகாராஷ்டிரால அங்க நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தி இங்க பேசுறதுனால என்ன ஆக போகுது? திமுக ஆட்சியின் லட்சணத்தை தான் தமிழக மக்கள் பாக்குறாங்களே, தனம் தன கழுவி கழுவி ஊத்தி காரி துப்பிட்டு இருக்காங்களே.
முதல்ல இங்க நடக்கக்கூடிய அட்டூழியங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்க. மற்ற மாநிலங்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்களை பத்தி பேசுறதுனால தமிழக மக்களுக்கு என்ன ஆக போகுது? தமிழக மக்களுக்கு அதனால என்ன ஆதாயம் இருக்கு? இங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் என்ன அங்க போயிட்டா ஓட்டு போட போறாங்க? அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கா ஓட்டு போட போறாங்க? அங்க இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கா பிரச்சாரம் பண்ண போறாங்க? முதல்ல இந்த வெறுப்பு அரசியல், காழ்ப்புணர்ச்சி அரசியல், வைத்தெரிச்சல் அரசியல், இந்த பிரிவினைவாத அரசியல், இதுல இருந்தெல்லாம் வெளியே வாங்க. எப்ப பார்த்தாலும் கோழி மூட்டிக்கிட்டே சுத்த வேண்டியது. இங்க இருக்கக்கூடிய தமிழக மக்களின் வாழ்வாதாரமே நாளுக்கு நாள் நாரி போயிட்டு கிடக்குது. இதுக்கெல்லாம் ஒரு வழியையும் காணோம். அதுக்குள்ள இவரு போயிட்டாரு, உத்தரப்பிரதேசத்தை பார், குஜராத்தை பார், மகாராஷ்டிராவை பார், மத்திய பிரதேசத்தை பாருன்னு.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவின் ஆட்சி காலகட்டத்துல ஜெயராஜன் பிலிக்ஸ் அப்படின்ற ஒரு 2 பேரு போலீஸ் காவல்ல இறந்து போயிட்டாங்க. அந்த நேரத்துல அந்த ஒரு நிகழ்வை வச்சு திமுக, திமுகவின் கூட்டணி கட்சிகள் இவங்க எல்லாருமே என்னென்னலாம் பேசினாங்க, என்னென்னலாம் பண்ணாங்க, எப்படி கேவலமான மலிவான அரசியல்லாம் பண்ணாங்க. ஏதோ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் போலீஸை வச்சு அந்த 2 பேரை அடிச்சு கொன்ன மாதிரி என்னென்னலாம் பேசினாங்க. இஷ்டத்துக்கும் கண்டமீனுக்கும் ஆதாரமே இல்லாம எவ்வளவு கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒத்து ஊதுற மாதிரி தமிழகத்துல இருந்த ஊடகங்கள், ஊடகவாதிகள், இந்த போலி போராளிகள் இவனுங்கெல்லாம் எப்படி குரல் கொடுத்தானுங்க. அப்போது எதிர்கட்சி தலைவரா இருந்த திரு மு க ஸ்டாலின், அப்புறம் அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின், அப்புறம் ஸ்டாலினுடைய சகோதரி திருமதி கனிமொழி அவர்கள், இவங்க எல்லாருமே ஜஸ்டிஸ் ஃபார் ஜெயராஜன் பிலிக்ஸ் அப்படின்ற மாதிரி ஒரு மாஸ்க போட்டுக்கிட்டு போராட்டம்லாம் வேற பண்ணாங்க. மெழுகுவர்த்தி ஊர்வலம் கூட போனாங்க. 2021 தேர்தலில் திமுக வின் பண்ணதுக்கு அப்புறமா 2021ல இருந்து இப்ப வரைக்கும் எத்தனை போலீஸ் காவல் மரணங்கள் நடந்திருக்கு? நீங்களே சொல்லுங்க, எத்தனை நடந்திருக்கு? இப்ப கூட ரீசெண்டா சிவகங்கையில ஒரு கோவிலின் பாதுகாவலரா இருக்கக்கூடிய ஒரு நபரை திருட்டு வழக்க விசாரிக்கணும்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்காங்க. விசாரணையின் பொழுது அந்த நபர் இறந்து போயிருக்காரு. அதை பத்திலாம் நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். இந்த ஜெயராஜன் பிலிக்ஸ் இவங்க 2 பேருமே இந்த போலீஸ் கஸ்டடியில இறந்து போகும் பொழுது திமுக காரங்க, திமுகவின் கொத்தடிமைகளா இருக்கக்கூடிய ஊடகவாதிகள், போலி போராளிகள், அப்புறம் இந்த கூத்தாடிகள், திரைப்பிரபலங்களா இருக்கக்கூடிய கூத்தாடிகள், இன்க்ளூடிங் ரஜினிகாந்த், ஓகேங்களா, ரஜினிகாந்தையும் சேர்த்து தான் நான் சொல்றேன். இவங்க எல்லாருமே எப்படிலாம் பொங்குனாங்க, எப்படிலாம் அதிமுகவிற்கு எதிராக பேசுனாங்க, எப்படிலாம் அந்த நேரத்துல அப்போதைய காவல்துறைக்கு எதிராலாம் பேசுனாங்க. அப்போ அப்படிலாம் பொங்கிய அவர்கள் எல்லாருமே இப்ப எங்க போனாங்க? எங்க போனாங்க? எல்லாருமே கோமால இருக்காங்களா? இது என்ன காவல்துறையா இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமியின் ஏவல் துறையா அப்படின்ற மாதிரி ரொம்ப கோபத்தோட கேள்வி கேட்ட திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இப்ப எங்க போனாரு? அந்த ஸ்டாலின் எங்க போனாரு? திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்துடைய முதலமைச்சரா ஆனதுக்கு அப்புறமா அவருடைய ஆட்சியின் கீழே எத்தனை போலீஸ் கஸ்டடி மரணங்கள் நடந்திருக்கு? அதுக்கெல்லாம் ஒரு முறையாச்சும் வாயை திறந்து அவருடைய கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காரா? அவர் எதிர்கட்சி தலைவரா இருக்கும் பொழுது வீதியில இறங்கி போராட்டம் பண்ணார் இல்லையா, அதை மாதிரிலாம் கூட பண்ண வேண்டாம். அட்லீஸ்ட் வெறும் கண்டனத்தையாவது பதிவு செஞ்சாரா?
இத மாதிரி கொடூரமான செயல்ல ஈடுபட்ட அந்த காவலர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்தாங்களா? அந்த காவலர்களை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த சஸ்பெண்ட் பண்ணது இது எல்லாமே பாத்தீங்கன்னா துறை ரீதியா எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் மட்டும்தான். சட்ட ரீதியா அவங்க மேல நடவடிக்கை எடுத்தாங்களா? அந்த காவலர்கள் மீது வழக்கு பதியப்பட்டதா? அந்த காவலர்களை கைது செஞ்சாங்களா? இல்லையே, எதுவுமே பண்ணவே இல்லையே, வழக்கு கூட பதிவு செய்யவே இல்லையே. ஓகே, நாம இப்ப அந்த போலீஸ் கஸ்டடி மரணத்தை பற்றி பார்க்கலாம். மதுரை திருமங்கலத்தை சேர்ந்த நிகிதா அப்படின்றவங்க அவங்களுடைய தாயார் சிவகாமி உட்பட அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மடப்புரம் காளியம்மன் கோவிலுக்கு போயிருக்காங்க. வெள்ளிக்கிழமை அந்த கோவிலுக்கு போயிருக்காங்க. அந்த நேரத்துல அந்த கோவிலுடைய பாதுகாவலரா இருந்தவர் அஜித்குமார் அப்படின்ற ஒரு நபர் தான். அவரை அவுட் சோர்சிங் மூலியமா தான் அந்த கோயில்ல வேலைக்கு எடுத்திருக்காங்க. இந்த நிக்கிதா இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அம்மா அந்த சுவாமி தரிசனம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அஜித் கிட்ட உதவி கேட்டிருக்காங்க. அண்ட் ஆல்சோ இவங்களுடைய கார் சாவியை கொடுத்து அவங்களுடைய காரை பார்க் பண்ணவும் சொல்லியிருக்காங்க. இவங்க சொன்ன எல்லா வேலையுமே அஜித் குமார் அப்படின்ற அந்த ஒரு இளைஞர் பண்ணியிருக்காரு. இவங்க கோவில்ல தரிசனம்லாம் பண்ணி முடிச்சுட்டு ரிட்டர்ன் காருக்கு வந்து பார்க்கும்பொழுது கார்ல இருந்த சுமார் 9.5 பவுன் மதிப்புள்ள நகைகள், ஒரு தங்க தாலி சங்கிலி, 2 வளையல்கள் மற்றும் 2 மோதிரங்கள், இது எல்லாமே காணாம போயிருக்கு அப்படின்றத அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஒரு சம்பவத்தை குறித்து அந்த கோவில் நிர்வாகத்துக்கிட்டையும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. அண்ட் ஆல்சோ போலீஸ் ஸ்டேஷன்லயும் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இது மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறமா போலீஸ் என்ன பண்ணிருக்காங்க, ஃபர்ஸ்ட் அஜித் குமாரை பிடிச்சி விசாரணை பண்ணிருக்காங்க. விசாரணை பண்ணதுல பெருசா அவர் எதுவுமே பண்ணல அப்படின்ற மாதிரிதான் தெரிய வந்திருக்கு. அதனால ஃபர்ஸ்ட் அவரை விசாரணை பண்ணி அப்பவே அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மறுபடியும் மறுநாள் ஒரு சிறப்பு போலீஸ் குழு அவரை விசாரணை பண்ணணும், மேலும் விசாரணை பண்ணணும்னு சொல்லி கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த நேரத்துல அஜித்குமார் பாத்தீங்கன்னா முன்னுக்கு பின் முரணாக சில விஷயங்களா பேசியிருக்காரு, முரண்பாடான வாக்குமூலங்கள்லாம் கொடுத்திருக்காரு. இதுக்கப்புறமா தான் காவல்துறையில இருக்கக்கூடியவர்கள் அவரை போட்டு அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி போலீஸ் அஜித்குமாரை போட்டு அடிச்சதுனால சம்பவ இடத்துல அந்த அஜித்குமார் இறந்து போயிருக்காரு. போலீஸ் வட்டாரங்கள்ல இதை பத்தி எல்லாம் கேட்கும் பொழுது இந்த ஒரு திருட்டு சம்பவத்திற்கும் அஜித்குமாருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்றது தெளிவா எங்களுக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த ஒரு சம்பவத்தை அடுத்து காவல் நிலைய மரணங்களுக்காகவே ஒரு சட்டம் ஒண்ணு இருக்கு. நம்மளுடைய பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா பிரிவு 176 அப்படின்ற மாதிரி ஒரு சட்டப்பிரிவு இருக்கு. அந்த சட்டப்பிரிவின் கீழே இந்த ஒரு சம்பவத்துக்காக வழக்கு ஒண்ணு பதிவு செஞ்சிருக்காங்க. இறந்து போன அந்த அஜித்குமார் இருக்கார் இல்லையா, அவருடைய உடலை போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்காக அனுப்பியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ காவல்துறையில இருக்கக்கூடிய உயர்மட்ட அதிகாரிகள் இந்த நிகழ்வுக்கு சம்பந்தப்பட்டவர்களை விசாரணையும் பண்ணிட்டு வராங்க. இந்த லாக்அப் டெத்தினுடைய பின்னணி இதுதான். ஒரு திருட்டு நடந்திருக்கு. அந்த திருட்டுக்கு காரணம் இவரு தானே சந்தேகப்படுறாங்க. அவரை பிடிச்சி ஃபர்ஸ்ட் விசாரிக்கிறாங்க. அப்புறம் அவரை வெளியே விட்டுறாங்க. அப்புறம் மறுபடியும் ஸ்பெஷல் டீம் ஒன்று போகுது, அவரை பிடிச்சி விசாரிக்கிறாங்க. அவர் முன்னுக்கு பின்னா பேசுறாருன்றதுனால அவரை போட்டு அடிச்சிருக்காங்க. அவர் அங்கே இறந்து போயிருக்காரு. இப்படி இறந்து போன ஒரு சம்பவத்தை கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா ஊர்க்காரங்க, அந்த அஜித்குமாரோடைய சொந்தக்காரங்க, இவங்க எல்லாருமே போராட்டம், ஆர்ப்பாட்டம், மறியல் இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரியும் கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. உயர் அதிகாரிகள், காவல்துறையில இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் இதெல்லாம் நாங்க விசாரணை பண்ணி பின்னாடி நாங்க நடவடிக்கை எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் ஓகேங்களா இந்த ஒரு வழக்கோடைய பின்னணி. இப்போ இதுதான். இப்ப நாம இந்த ஒரு விஷயத்த இங்க இருக்கக்கூடிய போலி போராளிகள், போலி சமூக ஆர்வலர்கள், இந்த கூத்தாடிகள் இவனுங்க கிட்ட சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்கு. 2020ல ஜெயராஜன் பிலிக்ஸ் இவங்க ரெண்டு பேருமே இதே மாதிரி போலீஸ் கஸ்டடியில தான் இறந்தாங்க. அந்த நேரத்துல அத மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது இங்கிருந்தவர்கள் என்னென்னலாம் பண்ணாங்க? தேசிய அளவுல ஒரு பெரிய வைப்பை இவங்க கிரியேட் பண்ணாங்களா இல்லையா? இவங்க எல்லாருமே இப்போ ஏன் அமைதியா இருக்காங்க? காது கேட்காதவனுங்க மாதிரி, செவிடுனுங்க மாதிரி இவனுங்க ஏன் இப்போ அமைதியா இருக்கானுங்க? இந்த ஒரு சம்பவம் அந்த நேரத்துல நடக்கும் பொழுது தமிழகம் மட்டும் இல்லாம தமிழகத்தை தாண்டியும் ஒரு பெரிய வைப்பை இவங்க எல்லாருமே கிரியேட் பண்ணாங்களா இல்லையா? திரை பிரபலங்கள், சின்ன திரை பிரபலங்கள், ஊடகங்கள், ஊடகவாதிகள், திராவிட அறிவு ஜீவிகள் இவங்க எல்லாருமே போலீஸ்காரங்களை என்னென்னலாம் பேசினாங்க, காவல்துறையின் மிருகத்தன்மை அப்படின்ற மாதிரி எப்படி எல்லாம் எழுதுனாங்க. அந்த நேரத்துல அப்போ காவல்துறை செஞ்ச அந்த ஒரு விஷயமானது தப்புனா இப்ப மட்டும் எப்படிங்க சரியா இருக்கும்? அந்த நேரத்துல நீங்க எல்லாருமே எதிர்த்து கேள்வி கேட்டீங்க, கடுமையான விமர்சனங்களை முன்னெடுத்து வச்சீங்க. அந்த ஒரு நிகழ்வுக்கு கொஞ்சமும் சளைச்சதில்லை இப்ப நடந்த இந்த ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வுக்கு ஏன் நீங்க எல்லாருமே சைலண்டா இருக்கீங்க? வாய் மேல விரல வச்சுட்டு ஏன் நீங்க அமைதியா இருக்கீங்க? ஜெயராஜன் பிலிக்ஸுக்கு இது மாதிரியான விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா இந்த ஒரு நிகழ்வுக்கு சம்பந்தப்பட்ட எல்லா அதிகாரிகளும் தண்டிக்கப்பட வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லி ரொம்ப கோபமா உக்ரமா மூஞ்சியை வச்சுக்கிட்டு நம்முடைய ரஜினிகாந்த், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஒரு போட்டோவை ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த ரஜினிகாந்த் இப்ப எங்க போனாரு? எங்க ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாரு? ஜெயராஜன் பினிக்ஸ் அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு கமல்ஹாசன் என்ன மாதிரியான அரசியல் ஆதாயங்கள் தேடினாரு? அந்த ஆள் இப்ப எங்க போனாரு? அதிமுக ஆட்சியின் கீழே நடந்த அவலங்களை குறித்தான கேள்விகளை நாங்க எழுப்புறோம்னு சொல்லி அறிக்கைகள், வீடியோக்கள், போட்டோஸ்கள்லாம் வெளியிட்ட இந்த குள்ள கத்திரிக்காய் சூர்யா, கார்த்தி, விஷால் இவனுங்கெல்லாம் இப்ப எங்க போனானுங்க? இந்த லாக்அப் மரணங்களுக்கு எதிராக பாடகி சுசித்ரா இருக்காங்க இல்லையா, அவங்க என்னென்னலாம் எழுதுனாங்க, என்னென்னலாம் பேசினாங்க, அவங்க இப்ப எங்க போனாங்க? சாத்தான் குளத்துல இது மாதிரியான ஒரு பெருந்துயர சம்பவம் நடந்து போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி ஏகப்பட்ட பேரு ஹேஷ்டேகுகள்லாம் போட்டு என்னென்னலாம் அட்டூழியம் பண்ணாங்க. அவங்க எல்லாருமே இப்ப எங்கெங்க போனாங்க, என்னங்க ஆனானுங்க? தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த ஊடக பொறுக்கிகள் பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். எந்த ஒரு நிகழ்வு நடந்தாலும் RSS, பாஜக, பிராமணர்கள் அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையோ பேசிட்டு வருவாங்க. அந்த நேரத்திலும் சரி இப்பவும் சரி இதே மாதிரிதான் பேசிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. இவனுங்க இப்போ இந்த ஒரு லாக்அப் மரணத்திற்கு எதிராக என்ன பண்றானுங்க? டிபேட் ஆச்சு எடுத்து நடத்துறானுங்களா? நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க. தமிழகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊடகங்களும் ஒவ்வொரு ஊடகவாதிகளும் அழகா திமுகவுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி திமுகவிற்கு ஆதரவான சார்பான நெரட்டிவ் மட்டும்தான் செட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
திமுகவிற்கு எதிராக இவங்க யாருமே கேள்விகள் எழுப்புறதே இல்லை. தமிழகத்துல எவ்வளவு மோசமான சம்பவங்கள் நடந்தாலும், எவ்வளவு மோசமான அவலங்கள் நடந்தாலும் இவங்க எக்காரணத்தை கொண்டும் கேள்வி எழுப்புறதே கிடையாது. ஆளும் அரசாங்கத்திற்கு எதிராக கேள்வி எழுப்புறதே கிடையாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இந்த 2021க்கு முன்னாடி வரைக்கும் நடக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுசர்ஸ், அதுக்கப்புறமா இந்த திரை பிரபலங்கள், பெரிய கூத்தாடிகளா இருந்தாலும் சரி, சின்ன கூத்தாடிகளா இருந்தாலும் சரி, அதான் இந்த பெரிய திரை சின்ன திரை இவங்களா இருந்தாலும் சரி, அப்புறம் இந்த போராளிகள், சமூக ஆர்வலர்கள் சொல்லிட்டு திரியிறவங்க, இவங்க எல்லாருமே என்ன நல்லா பண்ணிட்டு இருந்தாங்க. இவங்க எல்லாருமே பாருங்க, 2021 சட்டமன்ற தேர்தலை திமுக வின் பண்ணதுக்கு அப்புறமா எல்லாருமே சைலண்ட் மோடுக்கு போயிட்டாங்க. எல்லாருமே கப்சிப்புன்னு ஆயிட்டாங்க. ஏதோ 2021க்கு அப்புறமா பொற்கால ஆட்சி நடக்கிற மாதிரியும், இங்க வெறும் பாலாறும் தியானாரும் ஓடுற மாதிரியும் எப்படி எல்லாருமே சைலண்டா அமைதியா இருக்காங்க பாருங்க. இதே மாதிரி திமுகவின் ஆட்சியின் கீழே நடந்த எந்த ஒரு அவலங்களுக்கும் மேல சொன்ன அந்த நபர்கள் யாருமே குரல் கொடுக்கவே இல்லை. செலக்டிவ் அம்னீஷியான்னு சொல்லுவாங்க இல்லையா, அத மாதிரி ஏதாச்சும் வினோதமான நோய் இவங்களுக்கெல்லாம் வந்துடுச்சா என்ன? நக்கீரன் கோபாலு போன்ற மஞ்ச பத்திரிகையாளர்கள்லாம் எங்க போனானுங்க? இவனுங்க இத மாதிரிலாம் நடந்துக்கிறத பார்க்கும் பொழுது ஒரு விஷயம் மட்டும் கன்ஃபார்ம் ஆகுது. சில செல்வாக்கு மிக்க நபர்கள், ஊடகங்கள், ஊடகவாதிகள், திரை பிரபலங்கள், அப்புறமா இந்த போராளிகள், இவனுங்களுக்கெல்லாம் நியாயம் அநியாயம், தர்மம் அதர்மம் இத மாதிரியான எந்த ஒரு விஷயமும் கிடையவே கிடையாது. தனக்கு ஆபத்தா இல்லாத கட்சினா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த கட்சிக்கு ஏத்த மாதிரி சொம்படிப்பாங்க. அந்த கட்சிக்கு ஏத்த மாதிரியான விஷயங்களை இவங்களால என்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே பண்ணுவானுங்க. அந்த கட்சிகள் ஆட்சி அதிகாரத்துல இருந்தாங்கன்னா கண்டிப்பா நமக்கு பல ஆதாயங்கள்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு அவங்க ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக இவனுங்க இத மாதிரியான கீழ்த்தரமான வேலைகள் எல்லாத்தையுமே பார்ப்பானுங்க. அது எப்படிங்க தர்மம் மற்றும் அதர்மம் இது ரெண்டுமே ஆட்சிக்கு ஆட்சி மாறுது? இந்த லில்லிபுட்டு சூர்யா இருக்கா இல்லையா, அவ அந்த நேரத்துலதான் ஜெய் பீம்னு சொல்லி முழுக்க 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 பொய்யான பல விஷயங்களை கட்டமைச்ச ஒரு படத்தை எடுத்திருந்தான். அந்த படத்தினுடைய பேஸ் என்ன சொல்லுங்க? அந்த படத்துடைய பேஸ் என்ன? இந்த லாக்அப் மரணம் தானே. அந்த நேரத்துல அந்த லாக்அப் மரணத்திற்கு எதிராக இந்த லில்லிபுட்டு சூர்யா மற்றும் அவன் குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் இவனுங்க எல்லாருமே என்னென்னலாம் பேசினாங்க, எப்படி எல்லாம் பல அவதூறுகளை பரப்புனானுங்க. இப்போ இவனுங்க எல்லாருமே என்னங்க ஆனானுங்க, எங்கெங்க போனானுங்க? போலீஸ் கஸ்டடி மரணங்களுக்கு நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்கன்னா எல்லா ஆட்சியிலுமே எதிர்ப்பு தெரிவிக்கணும் தானே. அது ஏன் அதிமுக ஆட்சியில நடக்கக்கூடிய லாக்அப் டெத்துகளுக்கு மட்டும் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா எவ்வளவு மரணங்கள் நடந்திருக்கு, அதுக்கெல்லாம் நீங்க ஒரு கண்டனத்தையாச்சும் பதிவு செஞ்சிருக்கீங்களா? திமுக என்ன நடந்தாலும் வாய முடிக்கிறீங்க, எந்த ஒரு கருத்தும் சொல்றது கிடையாது. ஆனா அதிமுகவின் ஆட்சி காலகட்டத்துல நாம தான் எல்லாருமே மிச்சர் சாப்பிட்டுட்டு இருக்கோம், நாம மிச்சர் திங்கிறதுக்கு தான் லாய்க்கு அப்படின்ற மாதிரி இவனுங்களா தானே பேசினானுங்க. அதிமுக ஆட்சினா பொங்குறானுங்க, திமுக ஆட்சினா கமுக்கமா கப்சிப்புன்னு அமைதியா உட்காந்துக்கிறானுங்க. மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது நம்முடைய தமிழகம் உண்மையாலேயே ரொம்ப ரொம்ப கேவலமா தான் இருக்கு. கேவலம். இந்த அரசியல் கட்சிகளுக்கு முட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக, அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காக இவனுங்கெல்லாம் பாருங்களேன், எவ்வளவு கீழ்த்தரமா அயோக்கியத்தனமா நடந்துக்கிறானுங்க. திரை பிரபலங்கள், சின்ன திரை பிரபலங்கள், சமூக ஆர்வலர்கள், போலி போராளிகள், இவனுங்க எல்லாருமே திமுகவுக்கு எம்புட்டு விசுவாசமா இருக்கிறானுங்க பாத்தீங்களா? நாய் கூட இந்த அளவு விசுவாசமா இருக்காது. ஆனா இவனுங்க பாருங்க எவ்வளவு விசுவாசமா இருக்கிறானுங்க பாருங்க. இவங்க ஆட்சியில என்ன நடந்தாலும், எவ்வளவு மோசமான விஷயங்கள் நடந்தாலும் எப்படி அமைதியா கப்சிப்புன்னு இருக்கிறானுங்க பாருங்க. ஆனா இவனுங்கள மாதிரியான அயோக்கிய பயலுங்க தான் மேடை ஏறுனா கையில மைக்கு கிடைச்சா நீதிடா, நேர்மைடா, நியாயம்டா, தர்மம்டா அப்படின்ற மாதிரி பேசுவானுங்க. என்னை கேட்டீங்கன்னா இவனுங்க மாதிரி ஆட்சிக்கு ஆட்சி வேற வேற மாதிரி பேசிட்டு வரானுங்க இல்லையா, இவனுங்க எல்லாருமே இந்த பூமிக்கு பாரம் தான். இவனுங்களால யாருக்குமே பெருசா நன்மையே கிடையாது. இவனுங்களால ஒரு சில கட்சிகளுக்கு மட்டும்தான் ஆதாயம் இருக்கு. அதுவும் அந்த கட்சியின் மூலமா இவனுங்களுக்கு ஏதாச்சும் ஆதாயம் இருக்கும். அப்போ மட்டும்தான் இவனுங்க அந்த கட்சிகளுக்கு சப்போர்ட் பண்ணுவானுங்க, அந்த கட்சிகளுக்கு ஏத்த மாதிரி பேசுவானுங்க. இந்த உலகத்துல பாருங்களேன், இப்படியும் மானங்கெட்டு போய் சில பேர்லாம் வாழ்றாங்க. சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.